மாத்தி யோசி. தீர்வுகள் கனவிலேயும் வரும். தையல் இயந்திரத்தை கண்டுபிடித்த அமெரிக்கரான எலையாஸ் ஹோ என்பவருக்கு இது நடந்தது. ஆயிரத்து எண்ணூற்று பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழு வரை வாழ்ந்த எலியாஸ் ஹோ ஒரு தையல் எந்திரத்தை உருவாக்க ஆராய்ச்சி செய்தார். ஒரு இரவு எலையாஸ் ஹோவுக்கு ஒரு கனவு வந்தது. அவர் ஒரு காட்டுக்குள்ளே பூர்வகுடி மக்களால் சூழப்பட்டார். அவர்கள் கையில் கூர்மையான ஈட்டிகள் இருந்தன. என்ன ஆச்சரியம்! அந்த ஈட்டிகளின் முனைகளில் துளைகள் இருந்தன. அந்த கனவுதான் தீர்வை கொடுத்தது. தனது புதிய ஊசியின் கூர்மையான முனை அருகே நூல் செல்வதற்கு ஒரு துளை இருக்க வேண்டும் என்று அவர் அறிந்து கொண்டார். இந்த புதிய மாற்றம் பெற்ற ஊசியால் அவரது தையல் இயந்திரம் பழைய இயந்திரங்களை விட ஐந்து மடங்கு வேகமாக வேலை செய்தது. எலையாஸ் பெரும் புகழ் பெற்றார்.